Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் Kerala lottery Vishu bumper B R ninety seven இன்னும் ஒரே நாள், அதாவது இருபத்தி நாலு மணி நேரம் தான் இருக்குது. தயவு செஞ்சு ஆன்லைனில் எடுக்காதீங்க. ஏன் அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்ட்டையோ ஊக்கப்படுத்த விளம்பரப்படுத்தவில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் இருபத்தி நாலு மணி நேரமே இருக்குது. நாளைக்கு மதியம் ரெண்டு மணிக்கு குலுக்கல் நடைபெறுது. நான்கு பெரிய பரிசுகள் இருக்குது. பன்னெண்டு கோடி, ஒரு கோடி, பத்து லட்சம், அஞ்சு லட்சம். ஸோ மொத்தம் இது மட்டுமே பார்த்திங்கன்னா பத்தொம்போது கோடி பரிசு இருக்குது. ஸோ இன்னும் இருபத்தி நாலு மணி நேரமே இருக்கிற இந்த சுச்சுவேஷனில் தயவு செஞ்சு ஆன்லைன்லேயோ வாட்ஸ்அப்லேயோ அனுப்புறதை வச்சு நம்பி எடுக்காதீங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் ஒரே நாள் தான் உள்ள நிலையில் ஏற்கனவே விற்கப்பட்ட எண்கள் மறு விற்பனைக்கு காட்டி உங்களை ஏமாற்றுறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் தெரிஞ்ச கடையாக இருந்தால் பிரச்சனை இல்லை. ஏன்னா தெரிஞ்ச கடையாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு இவ்வளோ நாளாக உங்களுக்கு அனுப்பிச்சு தான் இருப்பாங்க. அதில் வந்து உங்களுக்கு முதலே காட்டின நம்பரா இல்லையா அப்படிங்கிறது தெரியும். இப்போ புதுசாக யாராவது உங்களுக்கு அனுப்பி இவ்வளோ டிக்கெட் இருக்குது, இவ்வளோ செட் இருக்குது அப்படின்ட்டு காட்டினாங்க, உங்களுக்கு அனுப்பிச்சாங்கன்னா நீங்கள் தயவு செஞ்சு எடுக்காதீங்க. தெரியாத கடையில் எடுக்கவே வேண்டாம். இது வெறும் வாங்கின கடையாக இருந்தால் வேணால் உங்களுக்கு தெரிஞ்ச ஓனராக இருந்தாங்க கூட எடுக்கலாம். தெரியாத வாட்ஸ்அப் நம்பர்லேருந்தோ இல்லை தெரியாத நபர்கள் யாராவது அனுப்புனாங்கனோ அவங்ககிட்ட இருந்து தயவு செஞ்சு வாங்காதீங்க. ஏன்னா இந்த கடைசி டைமில் உங்களை ஏமாத்துறதுக்கு நிறையா சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி இப்போ கடைகளில் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு இதில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேராக தான் கிடைக்கிது. ஒன்று ரெண்டு தான் கிடைக்கிது. இப்போ கடைகளில் ஆறு மற்றும் ஏழு தான் அதிக அளவில் விற்பனை கிடைக்கிது, ஏழில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர். அதனால உங்களுக்கு பழைய நம்பர்லாம் காட்டினாங்க, ஒன்றில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர், அஞ்சில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் இதெல்லாம் அதிகமாக இருக்கிற மாதிரி காட்டினாங்க, செட்டையே காட்டினாங்க அப்படின்னாலும் நீங்கள் தயவு செஞ்சு வாங்க வேண்டாம். ஏன்னா செட்டெல்லாம் பிரித்து போட்டு நேரம் அதெல்லாம் விற்றுருக்கு. ஆறு ஏழு, இப்போ ஏழு தான் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா செட்டு சேல்ஸுக்கு வந்திருக்கு. அது இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா கடைகளிலும் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு ஏழில் காட்டினா மட்டும் அது ஒரிஜினல் நம்பகத்தன்மை அப்படின்ட்டு எடுங்க. பழைய இதெல்லாம் செட் இருக்குன்னு சொன்னாங்கன்னா நீங்கள் நம்ப வேண்டாம். உங்களோட ஒரு விழிப்புணர்ச்சிக்கு தான் நான் சொல்கிறேன். அதே போல் நீங்கள் டெய்லி LOTTERY டிக்கெட்டோ இல்லை BUMPER LOTTERY டிக்கெட்டோ எது எடுத்தாலும் எடுக்கிறது வந்து நம்ம காசு. நீங்கள் ஒரு டைமுக்கு இல்லைனாலும் ஒரு டைம் நேர்லையாவது போய் ஓனரை பார்த்து பேசிவிட்டு அந்த கடை எவ்வளோ வருஷமாக இருக்குது எல்லாத்தையும் கேட்டு அவங்ககிட்ட விசிட்டிங் கார்டு வாங்குறதா இருந்தாலும் வாங்கிட்டு வந்துடுங்க. தயவு செஞ்சு உங்களுக்கு தெரியாத நம்பரு, ஆப்பு, இன்ஸ்டாகிராமு, யூடியூப்பு இதில் எல்லாம் உங்களுக்கு யாராவது விளம்பரம் பண்ணுறாங்க, இப்படி எடுங்க அப்படி எடுங்கன்னு சொன்னால் தயவு செஞ்சு வாங்காதீங்க. அதில் இந்த மாதிரி கடைசி டைமில் எல்லாம் தயவு செஞ்சு எடுக்கவே வேண்டாம். உங்கள் நல்லதுக்காகத்தான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் இருபத்தி நாலு மணி நேரம் தான் இருக்குது. உங்களுக்கு கண்டிப்பாக லக் இருந்துச்சுன்னா உங்களுக்கு எந்த நம்பர் எந்த டிஜிட் எடுத்திருந்தாலும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இன்னும் ஒரு நாள் தான் இருக்கிற நிலையில் பார்டரில் இருக்கிறவங்க போய் எடுக்கலாம். பட் தூரத்தில் இருக்கிறவங்க போய் எடுக்க முடியாது. அப்படிங்கிறனால நீங்கள் நேரில் போய் எடுக்க முடியாத பட்சத்தில் விடுங்க, அடுத்த பம்பரில் பார்த்துக்கலாம், இல்லைன்னா அதுக்கு அடுத்த பம்பரில் பார்த்துக்கலாம். வருஷத்துக்கு ஆறு bumper வருது. ஏதாவது ஒரு bumper நம்மளுக்கு கை கொடுக்கணுங்கிற நம்பிக்கையில் வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஏதாவது ஒன்று கிடைச்சா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கடைசி டைமில் இன்னும் இருபத்தி நாலு மணி நேரம் தான் இருக்குது. அதுக்கு கம்மியாக தான் இருக்குது. மதியம் ரெண்டு மணிக்கு நாளைக்கு குலுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ரிசல்ட்டும் பார்த்திங்கன்னா அதே மாதிரி உங்களுக்கு தெரியாத நபர்கள் இடத்திலோ இல்லை நீங்கள் டேரெக்டாக கடையிலேயே கொண்டு போய் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு நீங்கள் தயவு செஞ்சு எட்டு போகாதீங்க. உங்களுக்கு டேரெக்டாக எப்படி லைவில் ரிசல்ட் பார்க்குறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். அது போக நாளைக்கு ரெண்டு மணிக்கு ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு அதை வந்து பிடிஎஃப் ஃபார்மேட்டாக ஒன்று போடுறேன். அந்தந்த நம்பருக்கு எவ்வளோ பரிசு விழுந்திருக்கு அப்படிங்கிறது அதையும் கூட பார்த்து செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா போன வீக்கில் இதே மாதிரி தான் முதல் பரிசு வாங்கினவரை ஒருத்தர் ஆயிரத்தி இரநூறுவா தான் விழுந்திருக்கு, ஒரு கோடி வின் வென்ற டிக்கெட்டுக்கு ஆயிரத்தி இரநூறுவா தான் வின் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி இரநூறுவா கொடுத்துட்டு ஏமாற்றிட்டு போயிருக்காரு. அதனால் உங்களுக்கு பார்க்க தெரியலனா தயவு செஞ்சு பார்க்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். நான் உங்களுக்கு எப்படி பார்க்குறதுங்கிறத சொல்கிறேன். தயவு செஞ்சு அடுத்தவங்ககிட்ட கொடுத்து ஏமாறாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்டேட் தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.